ஹாய், வணக்கம். நான் உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னுடன் தோரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் அமேசான் பிரைமில் வெளியாகி இருக்கும் Viduthalai Part 1. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Viduthalai படத்தோட கதை என்னன்னா, தங்களோட மலை கிராமத்துல இருக்கிற கனிம வளங்களை சுரண்ட நினைக்கிற ஒரு மைனிங் கம்பெனி ப்ராஜெக்டை எதிர்க்கிற மக்கள் படைங்கிற அமைப்பு ஒரு ட்ரெயினை வெடிகுண்டு தாக்குதல் நடத்துறாங்க. இதனால அரசாங்கம் கோஸ்ட் ஹண்ட்னு ஒரு ஆபரேஷனை ஆரம்பிச்சு வாத்தியார் பெருமாள்ன்றவரை தேடுறாங்க. வாத்தியார் பெருமாளோட எந்த ஐடென்டிஃபிகேஷன் இல்லாம தேடிட்டு இருக்க கம்பெனில டிரைவரா வேலைக்கு வந்து சேர்றாரு குமரேசன். இயல்புல தன்மானம் உள்ளவராகவும் மற்றவங்களுக்கு உதவும்னு நினைக்கிற குமரேசனுக்கு போலீஸ் வேலை ரொம்ப சவாலா இருக்கு. Papa ங்கிற பெண்ணை காதலிக்கிறாரு. Papa வும் வாத்தியார் பெருமாளும் சொந்தக்காரங்கிறதால Papa வை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. தன்னோட காதலியான Papa வை காப்பாத்த வாத்தியார் பெருமாளை பிடிக்க களம் இறங்குறாரு குமரேசன். இந்த முயற்சியில அவர் பெருமாளை பிடிச்சாரா தன் காதலியை காப்பாத்தினாராங்கிறது தான் கதை. குமரேசனா Suri என்ன ஆக்டிங்யா! இவரு இதுக்கு முன்னாடி காமெடியில நடிச்சவர்னு இவரை பத்தி தெரியாத யாருக்கிட்டையாவது இந்த படத்தை காமிச்சு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. தனக்கு கிடைச்ச வாய்ப்பை ரொம்ப நல்லா பயன்படுத்தி இருக்காரு. தன்னோட மேலதிகாரி கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாம தன்மானம் தடுக்கிற இடங்களும், காதலி கிட்ட காதலை ப்ரப்போஸ் பண்ண தடுமாறுறதும், காதலியை காப்பாத்த துடிக்கிற இடங்களும் குமரேசனை அட்டகாசமா நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துறாரு. Vijay sethupathi க்கு இந்த பாட்டுல அதிக காட்சிகள் இல்லைனாலும் வரக்கூடிய கொஞ்சம் ஸ்பேஸ்லயும் நல்லா நடிச்சிருக்காரு. டிஎஸ்பி சுனில் மேனனா கௌதம் வாசுதேவ். ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதினாலும் பரவாயில்ல, நீங்க போலீஸ் ஆபீசரா வந்து சேர்ந்துக்கோங்கன்னு கவர்மெண்ட் சீக்கிரமே சொல்லிட்டும் போல. எல்லா படத்துலயும் போலீஸ் ஆபீசராகவே வராரு. விஜயகாந்துக்கு அப்புறமா போலீஸ் ஆபீசரா அதிகமா நடிச்சது இவராதான் இருக்கும். நடிப்புல பெரிய வித்தியாசங்கள் எதுவும் காட்டலனாலும் காட்சிக்கு தேவையான நடிப்பை கரெக்டான மீட்டர்ல கொடுத்திருக்காரு. படத்துல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த கேரக்டர்ஸ் நிறைய பேர் வராங்க. யாரோட நடிப்புலையும் குறை இல்லை. Vetrimaaran படத்துல ஒழுங்கா நடிக்கலனா தான் ஆச்சரியம். Papa வை நடிச்ச பவானி ஸ்ரீயோட நடிப்பு ரொம்பவே கவனிக்க வச்சது. எமோஷன்ஸை நல்லா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா சர்ப்ரைஸ் எலமெண்ட் என்னவோ Chethan தான். ஆபீசர் இன்சார்ஜ் ராகவேந்திரா இவரோட நடிப்பு எக்ஸ்ட்ராடினரி. ஈகோ, நயவஞ்சகம், துரோகம்னு படத்துல வில்ல இல்லாத குறைய தீர்த்து வைக்கிறது இவருதான். தன்னுடைய கண்ணிலேயே வெறுப்பா காட்டுறதும் அந்த லேசி போலீஸ் பாடி லாங்குவேஜும் பிரமாதமா இருந்துச்சு. மியூசிக் இளையராஜா. படத்தோட ஆரம்பத்துல எனக்கு பிஜிஎம் கேட்டப்போ என்னடா இது, தளபதி பிதாமகன்ல அவரை பிஜிஎம் போட்டிருக்காருன்னு தோணுச்சு.
ஆனா படம் கொஞ்சம் மூவ் ஆனதும் ஒவ்வொரு காட்சிக்கும் உண்டான எமோஷன்ஸும் மியூசிக்ல கொண்டு வந்திருப்பாரு. ஆர்ட் டைரக்டர் ஜாக்கிக்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு. ஹெட் கான்ஸ்டபிள் சந்திரன் குமரேசனை மக்கள் படையில இருக்கிற ஒரு ஆளுகிட்ட காட்டுறதுக்காக டீ கடைக்கு கூட்டிட்டு போவார். அந்த டீ கடையில விஜயகாந்த் நடிச்ச உழவன் மகன் படத்தோட போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. அந்த படம் வெளிவந்த வருஷம் 1987. Viduthalai படத்தோட கதை நடக்கிற வருஷமும் 1987. எப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனிச்சு படம் எடுக்கிறாங்க பாருங்க. படத்தோட உண்மையான ஹீரோ ரெண்டு பேரு. ஒன்னு கேமராமேன் வேல்ராஜ், இன்னொன்னு எடிட்டர் ராமர். படத்துல நிறைய ட்ராக்கிங் ஷாட்ஸ், கதாபாத்திரங்களோட மூவ்மெண்டோட எடுக்கப்படும் காட்சிகள். குறிப்பா கிளைமேக்ஸ்ல குமரேசன் தன் காதலியை காப்பாத்துறதுக்காக ஓடும்போது அவரோட கூடவே சேர்ந்து ஓடும் அந்த கேமரா. வேல்ராஜ் சார், கேமராவை தூக்கிட்டு நீங்க ஓடி இருக்கிற ஓட்டத்தை பார்த்தா எனக்கே ஷோல்டர் பெயின் வருது சார். மலை கிராமத்தோட அழகையும் டெப்த்தையும் காட்டுறதுக்கான பல ட்ரோன் ஷாட்ஸ் படத்துல இருக்கு. கேமராவை எந்த ஆங்கிளை வச்சு எடுத்தா ஆடியன்ஸ்க்கு நேரா இருந்து பாக்குற உணர்வை தரும்னு யோசிச்சு எடுத்திருக்காரு. Hats off Velraj. இன்னொருத்தர் எடிட்டர் ராமர். படத்துல வர பிளாஷ்பேக் காட்சிகள், குறிப்பா Papa தன்னோட அம்மாவை ஜெயில கொடுமைப்படுத்தின காட்சிகளை சொல்லும்போது அது ஏற்கனவே நமக்கு வேற ஒரு டைமென்ஷன்ல படத்துல வந்திருக்கும். ஒரே சம்பவத்தை ரெண்டு விதமான டைமென்ஷன்ல சொல்லும் போதும் பாக்குற நமக்கு எந்த குழப்பமும் இல்லை. இ கம்பெனி போலீஸ், மலை கிராமம், மக்களோட அரசாங்க அதிகாரிகளோட விவாதம்னு பல இடங்களுக்கு தாவர காட்சிகளை கோர்த்த விதம் அருமையா இருந்துச்சு. சபாஷ் ராமர். ஃபைனலி Vetrimaaran. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஒரு டாக்குமெண்ட்ரி ஆகியிருக்கக்கூடிய ரிஸ்க் உள்ள கதை. ஜெயமோகனோட துணைவன் சிறுகதையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டாலும் Veerappan தேடுதல் வேட்டையில் நடந்த பல சம்பவங்களுக்கும் இந்த படத்துல ஒற்றுமைகள் இருக்கு. முக்கியமா கிராம மக்கள் கிட்ட போலீஸ் நடத்திய அராஜகம். எனக்கு இவர் Veerappan ஹண்டிங்கை தான் மாத்தி Viduthalai படத்தை கொண்டு வராருன்னு கூட தோணுச்சு. ஆனா படம் வீரப்பனை பத்தினது இல்லைங்கிறத படத்தை முடிக்கும் போது தெளிவாயிடுது. Vetrimaaran இந்த படத்திற்காக பெரும் உழைப்பை கொடுத்திருக்காரு. கூடிய சீக்கிரம் மணிரத்னத்தோட இடத்த பிடிச்சிடுவாரு. ஏ சர்டிபிகேட் உள்ளதால குழந்தைகளுக்கான படம் இல்லை. அமேசான் பிரைமில் வெளியாக இருக்கும் இந்த படம் worth to watch, so miss பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் Dora. பாய்.
Bye bye.